குட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 4th standard science work புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் ஆல்ரெடி ஃபஸ்ட் லெசன் அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செகண்ட் லெசனுக்கு உண்டான ஆன்சர்ஸ் பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? செகண்ட் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நீர் அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நீரின் நிலைகளை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அதில் இங்கே ஒரு பத்தி கொடுத்துருக்காங்களா? அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஊட்டியில் ஒரு குடும்பம் வசிச்சுட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. நைட் எந்திரிச்சு காலைல வந்து நைட்டு தூங்கிட்டு காலைல எழுந்திரிச்சோன்னே பார்க்கும்போது ஜன்னல் வழியாக ஊட்டியில் எப்படி இருக்கும்? பனியாக தானே இருக்கும், நல்லா மிஸ்ட்டு அதிகமாக இருக்கும். அப்போ அந்த குழந்தைங்க ரெண்டும் பார்க்குறாங்க. பாருங்கள், அந்த இலைகள்லாம் பனி துளிகள், பனி உறை பனி மாதிரி பனி கட்டியாக இருக்கா, இந்த மாதிரி உறை பனி மாதிரி இருக்குது. அதிலிருந்து என்ன ஆகுது, இந்த வெயில் பட பட அந்த பனியெல்லாம் உருகி நீர் துளிகளாக கீழே விழுந்துட்டுருக்கு. சரிங்களா? அப்போ இதுலேயே ரெண்டு இருக்குது, திடமும் இருக்குது, திரவமும் இருக்குது. அதுக்கடுத்து பாருங்கள், அவங்க அம்மா காஃபியோ டீயோ கொண்டு வராங்க. அதுலேருந்து சூடாக ஆவி பறக்குதா? அப்போ இது வந்து நீராவியாக வெளியேறுது பாலிலிருந்து. இப்போ இதுலேயுமே நம்ம நீர்நிலைகளோட தான் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து பாருங்கள், இலையின் மீது இருந்த உறைபனியும் இலையிலிருந்து சொட்டும் நீர்த்துளியும் முறையே டேஸ் மற்றும் டேஸ் நிலையாகும். அப்படின்னா உறைபனி வந்து திடநிலை, அதில் இருக்கக்கூடிய தண்ணி நீர்த்துளிகள் வந்து திரவ நிலை. சரிங்களாப்பா? அடுத்து கீழ் காண்பவற்றுள் எது சரியானது அப்படின்னா, நீரானது திரவ நிலையிலிருந்து திடநிலைக்கு மாறியதால் உறைபனி உருவாகியுள்ளது. நீர் வந்து மழை நீர் வர வர அது என்ன ஆகுது, திரவ நிலையிலிருந்து திட நிலைக்கு மாறிடுது. அதனால அது உறைபனியாக மாறிடுச்சு. அதான் சரியானது. அடுத்து டோனாவிற்கும் டேனிக்கும் அம்மா எடுத்து வந்த சூடான பாலில் இருந்து வெளியேறியது என்ன? அது நீரின் எந்த நிலை அப்படின்னா நீராவி வெளியேறிச்சு, அது வந்து நீரோட வாயு நிலை. அடுத்து பாருங்க, நீரின் நிலை மாற்றங்களை எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? அதில் உறைதல், உருகுதல், ஆவியாதல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் எது உறைதல் அப்படின்னா இந்த பனிக்கட்டி, அதுதான் உறைதல். ஆவியாதல் அப்படின்னா இதுதான், உருகுதல் அப்படின்னா இதுதான் உருகுதல். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, சரியான செயல்முறையை கண்டுபிடித்து நிகழும் மாற்றங்களை வரைக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்க, நீர் உறைஞ்சு போச்சு அப்படின்னா அது பனிக்கட்டியாக மாறும். நீர் கொதிச்சிச்சு அப்படின்னா அது நீராவியாக வெளியேறும். அதுவே நீர் வந்து பனிக்கட்டி வந்து உருகிடுச்சுன்னா நீராக மாறிடும். இதுதான் நீரோட செயல் பல்வேறு மாற்றங்கள். நீர் ஒரே நீர் தான், அது வந்து உறைதல், உறைஞ்சு போச்சு, நீர் வந்து உறைஞ்சு போச்சு அப்படின்னா பனிக்கட்டியாக மாறிடுது. ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் என்ன தேங்காய் எண்ணெய் பாட்டில் வச்சுருக்கீங்க. அந்த எண்ணெய் பாட்டில் வந்து பனிக்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா உறைஞ்சு போய் இருக்கும். அந்த பனி கொஞ்சம் கெட்டி தன்மையாக அது இருக்கும். இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுருக்கோம், அது உறைஞ்சு போச்சுன்னா அது வந்து ஐஸ் க்யூப் ஆயிடுதுல, அந்த மாதிரி தான். அதே மாதிரி ஸ்டவ்வில் ஏதாவது ஒன்று வச்சுருக்கோம், பால் வைக்கிறோம், பால் கொதிச்சிச்சுன்னா அது நீராவியாக வெளியேறுதுல, அந்த மாதிரி. பனிக்கட்டி இருக்குது, அது என்ன ஆகும், உருகி பனிக்கட்டி எடுத்து ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியே எடுத்து வச்சுருக்கீங்க, உருகி நீராக மாறிடுதுல. இதுதான் பல்வேறு மாற்றங்கள். அடுத்து பாருங்க, படங்களில் காணப்படும் நீரின் நிலைகளை அடையாளம் கண்டு எழுதுக. இது என்னன்னா திரவ நிலை, தண்ணி தானேப்பா, தண்ணி கொட்டுது. இது திடநிலை, இதெல்லாம் ஐஸ் கட்டி பனிக்கட்டியாக தான் இருக்குது, அப்போ திடநிலை. இதுவும் ஐஸ் கட்டி தான் திடநிலை. இது பாருங்க வாயு நிலை, மிஸ்டெல்லாம் வரும்ல, அது வாயு நிலை. இதுவும் மிஸ்ட்டு தான் வாயு நிலை. இது பாருங்க திரவம், பனித்துளி, இது நீர்த்துளி. அடுத்து பாருங்க, படத்திற்கு வண்ணம் தீட்டி படம் உணர்த்தும் கருத்தை எழுதுகன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? இந்த படம் என்ன கருத்தை உணர்த்துதுன்னா மழைநீர் வீணாகிறது. இந்த இதன் மேலே பட்டு மழைநீர் வீணாகிறது. இப்போ மழைநீர் எப்படி சேகரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழைநீர் தொட்டி அமைக்கிறோம். அந்த தொட்டிக்கு அடியில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா பெருங்கற்களை போடணும். சரிங்களா? அதுதான் தொட்டிக்கு அடியில் நல்லா பரப்பி விட்டுறணும். அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா சிறு கற்களை நிரப்பணும். அதுக்கடுத்து அது மேலே மணல், அதுக்கு மேலே தான் தண்ணி வந்து அதில் வந்து தேங்கி நிற்கும். அப்படி தான் ஒரு மழைநீர் சேகரிப்பு தொட்டியை நம்ம அமைக்கணும். சரிங்களா? இதோட பயன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்துகிறது, நீர் பற்றாக்குறை சமயத்தில் நீர் கிடைக்க வழி செய்கிறது, ஒரு வேளாண் தொழிலுக்கு பயன்படுகிறது. இதுதான்ப்பா இதோட பயன். அடுத்து பாருங்க, படிப்பேன் எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? உணவு நேர சுகாதாரம் என்ற பத்தியை படித்து சுகாதாரமான பழக்கங்களுக்கு பச்சை வண்ணமும் சுகாதாரமற்ற பழக்கங்களுக்கு சிவப்பு வண்ணமும் தீட்டுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த உணவுகள் எல்லாம் எப்படி இருக்கு, மூடி வச்சிருக்காங்க. மூடி வச்சு தானே உணவுப் பொருளை சாப்பிடணும், அதுக்கு பச்சை வண்ணம். இங்கெல்லாம் உணவுகள்லாம் திறந்துருக்கு, திறந்து வச்சு சாப்பிட்டா அதில் ஈ கொசுலாம் உட்காரும். ஸோ அதுக்கு அது தவறு, அதனால சிவப்பு வண்ணம். இதில் பாருங்க, இதில் என்ன பண்ணியிருக்காங்க, வேக வைத்த இட்லி, இதில் காஃபி, ஐஸ்கிரீம். இப்போ வேக வைத்த இட்லி தான் நம்ம சாப்பிடணும், வேக வைத்த உணவுப் பொருட்களை தான் நம்ம சாப்பிடணும், அது சரி. இந்த மாதிரி சூடாக, ரொம்ப சூடாகவும் ரொம்ப கூலிங்காகவும் நம்ம சாப்பிடக்கூடாது, அது தவறு. அடுத்து பாருங்கள், இங்கே பீட்சா, பர்கர், ஜூஸ் அது இதுன்னு இருக்குது. அதை வந்து கை கழுவாமையும் இவங்க சாப்பிட்றாங்க, அது தவறு தானேப்பா. இங்கே எந்த ஒரு பொருள் சாப்பிட்டாலும் நம்ம கையை கழுவி தான் சாப்பிடணும், இது வந்து சரி. அதனால இதுக்கு பச்சை வண்ணம். அடுத்து பாருங்க, உடல் நல குறைவின் போது எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகளை மட்டும் சிறுவனோடு இணைக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு உடம்பு முடியலாட்ட என்ன மாதிரி பொருட்களை எடுத்துக்கிறோமா, ஒன்று சோற்று கஞ்சி மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை இளநீர் குடிக்கலாம். இங்கே வந்து இட்லி வேக வைத்த உணவுகளை நம்ம சாப்பிடலாம். இறைச்சி சாப்பிடக்கூடாது, ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த சிப்ஸ் ஐட்டம்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. சரிங்களா? இதெல்லாம் தப்பு. அதனால் பாருங்கள், உடல்நல குறைவின் போது உண்ண வேண்டிய உணவுகளின் பெயர்களையும் அதற்கான காரணங்களையும் எழுதுக. என்னென்ன உணவுப் பொருட்களை உண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி கஞ்சி மற்றும் இட்லி எளிதில் செரிமானமாகும், இளநீர் உடலுக்கு சக்தி தரும். இதான் உடல்நல குறைபாட்டின் போது உண்ண வேண்டிய உணவுகள். அடுத்து பாருங்க, மாத தேர்வு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த பத்தியை படித்து கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்கணும். பாருங்க வினாக்கள்: சமைத்த பொங்கல் நீண்ட நேரம் சூடாகவும் சுவையாகவும் மணமாகவும் இருக்க காரணம் என்ன? பாருங்க, பொங்கல் மண்பானையில் சமைத்ததால் நீண்ட நேரம் சூடாகவும் சுவையாகவும் மணமாகவும் இருந்தது. அடுத்து நீரின் மூன்று நிலைகளில் இருக்கும் பொருட்களை எடுத்து எழுதுக. நீர் வந்து திரவ நிலை, நீராவி வாயுநிலை, ஐஸ் வந்து திடநிலை. அடுத்து குமார் சாப்பிட்ட பழங்கள் எந்த முறையில் பாதுகாக்கப்பட்டு இருந்தன? குமார் சாப்பிட்ட பழங்கள் குளிர்சாதன பெட்டியில் வைத்து பாதுகாக்கப்பட்ட இருந்தன. காய்கறி பழங்கள்லாம் நம்ம குளிர்சாதன பெட்டியில தானேப்பா வைப்போம். அதான். உணவு வீணாகாமல் தவிர்க்கப்பட்ட செயல்களை எழுதுக. மீதமிருந்த உணவுகளை நாய், பூனை, காகம் ஆகியவற்றிற்கு அளித்ததால் உணவு வீணாகாமல் தவிர்க்கப்பட்டது. மீதி இருக்கக்கூடிய உணவுகளை ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு கொடுக்கலாம். சரிங்களா? அடுத்து ஜாம் எம்முறையில் பாதுகாக்கப்பட்டு இருந்தது? ஜாம் டப்பாவில் அடைத்து பாதுகாக்கப்பட்டு இருந்தது. அடுத்து பாருங்க, வளரறி மதிப்பீடு கொடுத்துருக்காங்களா? இதில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து நிழலிடுக. பாருங்க, அப்துல்லா அப்பாவுடன் கரும்புச்சாறு குடிக்க சென்றான். கரும்புச்சாற்றில் மிகுந்த பனிக்கட்டி டேஸ் நிலையில் இருந்தன. பனிக்கட்டினாலே நம்ம திட நிலையில் தான் போடணும். அடுத்து ராகவன் பெற்றோர்களுடன் சுற்றுலா சென்றபோது பனி படர்ந்த மலையை கண்டு வியந்தான். மலையின் மீது பனி படர காரணம் நீர் வந்து உறைந்து போச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷீலாவின் அம்மா காலை உணவிற்காக இட்டலி தயாரித்தாள். இட்டலி வெந்து விட்டதா என பாத்திரத்தின் மூடியை திறந்து பார்த்தார். பாத்திரத்தின் மூடியை திறந்தவுடன் வெளி வருவது என்ன? நீராவி மாதிரி வரும்ல, ஒரு ஆவி மாதிரி, அது நீராவி. சரிங்களாப்பா? அடுத்து கண்ணன் குடுவையில் தேநீர் வாங்கி வந்து அம்மாவிடம் கொடுத்தான். அம்மா மூடியை திறந்த போது மூடியில் நீர்த்திவளைகள் இருந்தன. இதில் நீர்த்திவளைகள் உருவாக காரணம் என்னன்னா நீர் வந்து நீராவியாக மாறுதல். சரிங்களா? அது இருக்கக்கூடிய தேநீர் அது வந்து நீர், அது நீராவியாக மாறிச்சுன்னா அந்த மூடியில நீர்த்திவளைகள்லாம் இருக்கும். அடுத்தது கூற்று காரணம் பாருங்க. கூற்று 1, மழைநீர் சேகரிப்பின் மூலம் நிலத்தடி நீர் மட்டம் உயரும். கூற்று 2 வந்து மழைநீர் சேகரிப்பின் மூலம் கிடைக்கும் நீர் வேளாண்மைக்கு பயன்படாது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ கூற்று 2 தவறு. மழைநீர் சேகரிப்பின் மூலம் சேகரிக்கக்கூடிய நீர் வந்து எல்லாத்துக்கும் எல்லா தேவைகளுக்குமே பயன்படக்கூடியது. சரிங்களா? இது கரெக்டு. கூற்று 1 சரி, 2 தவறு. அடுத்து பாருங்க, தீனா வீட்டில் புதிதாக கட்டும் மழைநீர் சேகரிப்பு தொட்டியில் சில பொருட்களை இட்டு நிரப்பிக் கொண்டிருந்தனர். அந்த தொட்டியை நிரப்ப தேவைப்படாத பொருள் எது அப்படின்னா வைக்கோல் தான்ப்பா. பெரிய கற்கள் நிரப்புவாங்க, சிறிய கற்கள் நிரப்புவாங்க, மணல்லாம் நிரப்புவாங்க. அடுத்து மழைநீர் சேகரிப்பு குறித்த தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னா நிலத்தடி நீர் மட்டம் குறைகிறது. இதுதான் மழைநீர் சேகரிப்பு தொட்டி மூலமா நிலத்தடி நீர் மட்டம் உயரத்தான் செய்யும். அடுத்து ராமு தன் தந்தையுடன் பள்ளிக்கு செல்லும் வழியில் தின்பண்டங்களை வாங்க விரும்புகிறான். ஆனால் அவன் தந்தை திறந்து வைக்கப்பட்டு விற்கும் பண்டங்களை வாங்கித்தர மறுக்கிறார். இதற்கு காரணம் என்ன? என்ன அப்படின்னா மேற்கூறிய அனைத்தும். என்னன்னா தூசு படிந்திருந்தால், ஈக்கள் மொய்த்திருந்ததால், திறந்த நிலையில் இருந்ததால். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம வாங்கி சாப்பிடக்கூடாது. ஓகே குட்டீஸ், அடுத்து பாருங்க, மதிய உணவு இடைவேளையில் குழந்தைகள் எப்போது கைகளை கழுவ வேண்டும்? பார்த்தீங்கன்னா உணவினை உண்பதற்கு முன்பும் பின்பும் கழுவணும். சரிங்களா? ரெண்டு டைமும் கழுவணும். அப்புறம் உடல்நலம் இல்லாமல் இருக்கும் நபர் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகளின் சரியான குழுவை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்களா? பாருங்க, எதுன்னா இந்த மாதிரி இட்லி, கஞ்சி, இந்த மாதிரி வேக வைத்த உணவுப் பொருட்களை இது பண்ணலாம். அடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அதுக்குண்டான ஆன்சர்ஸை இங்கே ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் பண்ணிடுங்க. சரிங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம பார்த்தது செகண்ட் லெசனோட workbook ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் தேர்ட் லெசனுக்கு உண்டான ஆன்சர்ஸை பார்க்கலாம். Thank you குட்டீஸ்.